அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆங்கில மாதம் பிப்ரவரி 1ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்று தை மாதம் 18ஆம் தேதி. இன்று வானில் இருப்பது பூச நட்சத்திரம். இன்று ராமலிங்க அடிகளார் இயற்கை எய்திய நாளாக கருதப்படுகிறது. இந்த பூச நட்சத்திரம் என்பது ஒன்றல்ல, மூன்று நட்சத்திரங்களின் குழு என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. இது கேன்சர் கான்ஸ்டலேஷன், அதாவது கேன்சர் விண்மீன் கூட்டத்தில் இருக்கிறது. கான்ஸ்டலேஷன் என்றால் விண்மீன் கூட்டம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் என்பவை காமா, டெல்டா, தீட்டா கேன்சரி, அதாவது கேன்சர் கான்ஸ்டலேஷன் என்பதால் அதில் உள்ள நட்சத்திரங்களை கேன்சரி என்று அழைக்கிறார்கள். இந்த நட்சத்திரங்களோடு சேர்த்து பீஹைவ் கிளஸ்டர், அதாவது ஒரு தேன்கூடு போல சில நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதற்கு M44 என்ற பெயரும் கொடுத்திருக்கிறார்கள். இது எங்கே இருக்கிறது என்று பார்க்கலாம். இந்த stellariumweb.org போனீங்கன்னா அங்கே இரவு வானத்தோட நிலவரம் பார்க்கலாம். அதிலேயும் எல்லா திசைகளும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைய தேதியும் பார்க்கலாம். நிலா இருக்கும் இடம், அதற்கு அருகே சென்று பார்க்கலாம். பூச நட்சத்திரத்தை பார்க்க முடியுமா என்று. முழு நிலா தெரிகிறது. அங்கே நாம் சற்று ஜூம் செய்து பெரிதாக பார்த்தால் அந்த தேன்கூடு போல இருக்கும் அது தென்படுகிறது. பீஹைவ் கிளஸ்டர். இது அந்த கேன்சர் அந்த கான்ஸ்டலேஷனோடு சேர்ந்து இருப்பது. இன்னும் ஜூம் செய்து பார்த்தால் காமா என்கின்ற SLS Borealis, gamma கேன்சரி தெரிகிறது. அடுத்து டெல்டா கேன்சரியும் தெரிகிறது, SLS australis. அடுத்து தீட்டா கேன்சரியும் தெரிகிறது. தீட்டா கேன்சரி என்பது 31 கேன்சரி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மூன்று உடுக்கள், இந்த நட்சத்திரங்கள் மற்றும் இந்த தேன்கூடு போல இருப்பது, இதற்கு பெயர் M44 என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கே நிறைய உள்ளே இருக்கும் உடுக்களுக்கெல்லாம் பேர் வைத்து விட்டனர். பேர் வைக்காத இன்னும் நிறைய உடுக்கள் இருக்கிறது.
இதுவே பூச நட்சத்திரம். இந்த வலைத்தளத்திலே சென்றால் இன்றைய தேதிப்படி வேறொரு காட்சி, வேறொரு படத்திலே நிலா எங்கே இருக்கிறது என்று தெளிவாக தெரிகிறது. அதாவது அந்த கேன்சர் என்கின்ற அந்த கான்ஸ்டலேஷன், அந்த நல் சித்திரத்திலே தான், அந்த விண்மீன் கூட்டத்திலே தான் நிலா இருக்கிறது. ஆகையால் இன்று பூச நட்சத்திரம் நிலா அருகே இருப்பதால் நல்லபடியாக காணலாம். பூமியை பூமத்திய ரேகை இரண்டாக பிரிக்கிறது. அதில் கீழே இருக்கும், தெற்கு நோக்கி இருக்கும் நாடுகள் அனைத்தும் தென் அரை கோளத்தில் வரும். வடக்கே இருக்கும் நாடுகள் அனைத்தும் வட அரை கோளத்தில் வரும். வட அரை கோளத்தில் உள்ள நாடுகள் மட்டுமே இந்த நல் சித்திரத்தை பார்க்க முடியும். அரைக்கோளம் என்றால் ஹெமிஸ்பியர். நாம் அந்த stellariumweb.org வலைத்தளத்திலே வானத்தை பார்த்தபோது நிலா பூச நட்சத்திரத்திற்கு அருகே இருந்தது. அதற்காக இதற்கு பனி நிலா, ஸ்னோ மூன் என்று இன்னொரு பெயரும் இந்த நாள் வழங்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த பூச நட்சத்திரத்தின் நடுவே தேன்கூடு போல மற்ற உடுக்கள் சேர்ந்து ஒரு ஒளியை வீசுகிறது. அங்கே நிலவும் இருப்பதால், அதாவது இதற்கு இரண்டுக்கும் நிறைய பல ஒளி ஆண்டுகள் இடைவேளை இருந்தாலும் நம் கண்களுக்கு பூமியிலிருந்து அந்த நிலா, பனி நிலா மிகவும் வெள்ளையாக தெரிவதால் அதற்கு இந்த பெயர் வருகிறது. இந்த கேன்சர் கான்ஸ்டலேஷன் என்பது தமிழில் கடகம் என்று அழைக்கப்படுகிறது. கடகம் என்றால் நண்டு, உடு என்றால் ஆங்கிலத்தில் ஸ்டார். இந்த உடுக்கள் சேர்ந்து இருக்கும்போது அது ஒரு நல்ல சித்திரமாக இருக்கும். அதுவே நல் சித்திரம் என்கின்ற நட்சத்திரம். இந்த கேன்சர் கான்ஸ்டலேஷன், அதாவது கடகம், வட அரை கோளத்திலே மார்ச், ஏப்ரல், மே மாதங்களிலே தெளிவாக தெரியும். அதாவது அந்த மெரிடியன் எனப்படும் அந்த வான கோட்டுக்கு அருகே இருக்கும்.
தை மாதம் பௌர்ணமி பூச நட்சத்திரம் இந்த திருநாளில் அருட்பெரும் ஜோதியை மனதிலே நினைத்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று சில முறை கூறி மகிழ்வோம்.